S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் பக்காவான ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ரொம்பவும் இளம்பொருளாக வந்திருக்கு. இந்த ஜோடி மாடுகள் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலை வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மொத மாடு வந்து மொட்டை டைப்பில் அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. மாடு என்ன மாதிரி ஒரு குவாலிட்டியில் இருக்கு பாருங்க. அளவான மாடு, நல்ல ஒரு தரத்தில் பக்காவான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் சூப்பர் கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் இரண்டு பல்லு தலைச்சம் கிடாரிங்க. மொட்டை டைப்பில் என்ன அழகான முகலட்சணத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்றதை வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல சூப்பரான முகலட்சணம். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு மாடு வாங்கினாலும் இந்த மாதிரி நல்ல தரத்தில் வாங்கினங்க. ஒரு அளவு மாடாக இருந்தாலுமே கூட நல்ல தரத்தில் இருக்குது. இந்த அளவு மாட்டுக்கு அதுக்கேற்ற விலை தான் சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வர்றதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மாடு குவாலிட்டி குறையே கிடையாதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு தலைச்சங்கடாருங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு ஐந்தாறு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். மொட்டை மாடாக இருந்தாலும் என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். சுழி தவறே கிடையாது. மற்றதெல்லாம் பால் பல்லு, வெறும் ரெண்டு பல்லில் பக்காவான ஒரு கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டரு கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி தவறே கிடையாது, மடிக்கூச்சுமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்ல இடத்துக்கு நல்ல ஒரு பொறுப்பான குணமான கிடாரி அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் நம்ம முதல்ல பார்த்த மாதிரி இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துடுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். இத்தோட விற்பனை விலையை சேர்த்து சொல்கிறேன். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, மொதல் மாடு சுத்த செவலைனா இது ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட மாடுங்க. அதை விட இது ஒரு அடி தூக்கலான மாடு, நல்ல பெரு மாடு.
நீ தான் ரெண்டு பல்லுனா நானும் ரெண்டு பல்லு, உன்னடி ஒரு அடி தூக்கல், உன்னை விட நான் ஒரு அடி தூக்கல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு மாடு பார்க்க. இதுவும் ஒரு தலையீத்து கிடாரி தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரியும் கண்ணினை ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரெண்டுமே சேம் டீட்டெயில் தாங்க, ஒரே விற்பனை விலை தான். அதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ஸோ ரெண்டுமே பதினைந்து நாள் தான் டெலிவரி டைம் இருக்குது. ரெண்டுமே ரெண்டு பல் கிடாரி தாங்க. மாட்டோட கொம்பும் மற்றும் கலர் மட்டும்தாங்க வித்தியாசப்படுமே தவிர ரெண்டுமே சேம் டீட்டெயில் சேம் மாடுகள் தான். ரெண்டுமே தலைச்சனுக்கு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் சே கறக்கும். இது ஒரு ரெண்டு ஒரு லிட்டரு சேர்த்து கூட கறக்குங்க. நல்ல ஒரு குணமான மாடுங்க. இது கொஞ்சம் நல்ல பெருமாடாக இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது, அருமையான தரத்தில் இருக்குன்றது முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணி ஆகணும். ரெண்டு மாடுமே அவ்வளோ அட்டகாசமான தரங்க, நல்ல குவாலிட்டியில் இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல பேக் வெயிட்டு, அருமையான மடி அமைப்பு. ரெண்டுமே நல்ல பதினைந்து நாளில் நல்லாவே டெலிவரி ஆகிடும். நல்ல கண் இணக்கூடிய மாடுகளாக இருக்குங்க. ஸோ ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாடகையில் மிச்சம் பிடிக்கலாங்க. ஏற்கனவே வண் இந்த மாட்டோட விற்பனை விலை ரீசனபிள் ப்ரைஸ் தான் தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கும் மடிக்கூச்சம் கிடையாது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யாரை வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இதோட பல்லையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. மற்றது எல்லாமே பால் பல்லு, ரெண்டு பல்லு, தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி. மாடு பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா தாராளமாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கு என்ன பார்க்கணுன்னா அதோட குணம் மட்டும் பார்த்தா போதும். மாடு பல்லெல்லாம் ஆல்ரெடி வீடியோலேயே காட்டாங்க. சுழி தவறு எதுவும் இல்லை, எதுவும் காட்டாங்க, எல்லாத்தையுமே காட்டிட்டாங்க. ஸோ குணம் மட்டும் பார்த்து நீங்கள் தாராளமாக மாடு எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாடு பிக்கப் பண்ணுறதுனாலும் பிக்கப் பண்ணிக்கலாம். ஃபைனலி இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா நாற்பத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம் forty six thousand per cow சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துர்லாங்க. நன்றி.